நாளை நம் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். யார் ஒருவர் பக்தியுடன் இந்த கவசத்தை பாராயணம் செய்வார்களோ, ஒருவர் சொல்ல கேட்பார்களோ, அவர்களுடைய பிணி, அதாவது நோய், வறுமை, பேய் பூதங்களால் உண்டாகுகின்ற பல துன்பங்களும் கவலைகளும் பாவம் முதலியவைகளும் நீங்கும். பெரும் செல்வமும் தீர்க்க ஆயுளும் களத்திர புத்திர மித்ராதிகளும் உண்டாகும் என்பதாக பல ஸ்ருதியை கொண்ட காஷ்யப முனிவரால் கூறப்பட்ட விநாயக கவசத்தை தமிழ்லையும், மேலும் முத்கல புராணம், அதாவது விநாயக புராணத்தில் உமாதேவியால் கூறப்பட்ட சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய விநாயக கவசத்தையும் சேர்த்து இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். அனைவரும் நாளைய தினம் பாராயணம் செய்ய வேண்டும், ஒரு முறை கேட்க வேண்டும், அவர்களுடைய துன்பங்களிலிருந்து மீள வேண்டும் என்பதற்காக இன்றே நாம பதிவு செய்கிறோம். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனடையட்டும். இப்ப முதல்ல காஷ்யப முனிவரால இயற்றப்பட்ட தமிழ் கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். வளர் சிகையை பராபரமாய் வயங்கு விநாயகர் காக்க, வாய்ந்த சென்னி அளவுபடா அதிக சௌந்தர தேக மகோர்கடர்தாம் அமர்ந்து காக்க, விளரற நெற்றியை என்றும் விளங்கிய காசிபர் காக்க, புருவந்தம்மை தளர்வில் மகோதரர் காக்க, தட விழிகள் பாலச்சந்திரனார் காக்க, கவின் வளரும் அதரம் கஜமுகர் காக்க, தாளங்கணக்கிரீடர் காக்க, நவில் சிபுகம் கிரிசை சுதர் காக்க, தனிவாக்கை விநாயகர் தாம் காக்க, அவிர்நகை துன்முகர் காக்க, அல் எழில் செஞ்சவி பாசபாணி காக்க, தவிர் தளிரு திளங்கொடி போல் வளர்மணி நாசியை சித்திதார்த்தர் காக்க, காமரு பூ முகந்தன்னை குணேசர் நனி காக்க, களம் கணேசர் காக்க, வாமமுறும் இருதோளும் வயங்கு கந்த பூர்வஜர்தாம் மகிழ்ந்து காக்க, ஏமமுறு மணிமலை விக்கின விநாசன் காக்க, இதயந்தன்னை தோமகலங்கணங்காதர் காக்க, அகட்டினை துளங்கு ஏரம்பர் காக்க, பக்கம் இரண்டையும் தராதரர் காக்க, பிருட்டத்தை பாவம் நீக்கும் விக்னகரன் காக்க, விலங்கிலிங்கம் வியாழ பூடனர்தாம் காக்க, தக்கரு என் தன்னை வக்கிரதுண்டர் காக்க, கச்சனத்தை அல்லல் உக்க கணவன் காக்க, ஊருவை மங்களமூர்த்தி உவந்து காக்க, தாழ் முழந்தாள் மகாபுத்தி காக்க, இருபதம் ஏகதந்தர் காக்க, வாழ்கரம் கப்ரப்பிரசாதனர் காக்க, முன்கையை வணங்குவார் நோய் ஆழ்தரச்சை ஆசா பூரக காக்க, விரல் பதுபத்தர் காக்க, கேழ் கிளறும் நகங்கள் விநாயகர் காக்க, கிழக்கினிர் புத்தீசர் காக்க, அக்னியிர் சித்தீசர் காக்க, உமாபுத்திரர் தென் ஆசை காக்க, மிக்க நிருதியிர் கணேசுரர் காக்க, விக்கினவர்தனர் மேற்கெண்ணு திக்கத்தனிர் காக்க, வாயுவிர் கஜகண்ணர் காக்க, திகழ் உதீச்சி தக்க நிதிபன் காக்க, வடகிழக்கில் ஈசனந்தரே காக்க, ஏகதந்தர் பகல் முழுதும் காக்க, இரவினும் சந்தி இரண்டன் மாட்டும் ஓகையின் விக்னகிருது காக்க, இராக்கதர் பூதம் உருவே தாளம் மோகினி பேய் இவையாதி உயிர் திறத்தால் வருந்துயரும் முடிவில்லாத வேகமுறு பிணி பலவும் விளக்கு புயா சாங்குசர்த்தாம் விரைந்து காக்க, மதி ஞானம் தவம் தானம் மானம் ஒளி புகழ் குலம் வன் சரீரம் முற்றும் பரிவான தனம் தானியம் கிருகம் மனைவி மைந்தர் பயிர்நட்பாதிக கதியாவும் கலந்து சர்வாயுதர் காக்க, காமர் பவித்திரர் முன்னான விதியாரும் சுற்றமெல்லாம் மயூரேசர் எஞ்ஞான்றும் விரும்பிக் காக்க, வென்றிச் சீவிதம் பகவிலர் காக்க, கரியாதி எலாம் விகடர் காக்க, என்றிருவாரிது தனை முக்காலமும் ஓதிடின் நும்பால் இடையூறொன்றும் ஒன்றுமுறா முனிவர்கால் அறிமின்கள் யாரொருவர் ஓதினாலும் மன்ற ஆங்கிரவர் தேகம் பிணி அறவர் சிர தேகமாகி மன்னும் என்பதாக காஷ்யப முனிவரால் கூறப்பட்ட கவசம். இப்ப உமா மகேஸ்வரி, அதாவது பார்வதி தேவியார் முத்கல விநாயக புராணத்தில் கூறப்பட்ட வடமொழியில் இருக்கக்கூடிய கணேச கவசத்தை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ கணேச கவசம். கௌர்யுவாச்ச ஏஷோதி சபலோ தைத்யான் பால்யே விநாசயத்யகோ அக்ரே கிம் கர்ம கர்த்தேதி ந ஜானே முனிசத்தம தைத்யா நானாவிதா துஷ்டா சாது தேவ திருஹக்கலாஹ அதோஸ்ய கண்டே கிஞ்சித் த்வம் ரக்ஷார்த்தம் வக்துமர்ஹசி. முனிருவாச்ச ध्यायेत् சிம்மகதம் விநாயகமமும் திக்பாகுமாத்யே யுகே त्रेतायां तु मयूरवागणममुं षड्बाहुकं सिद्धिदम् द्वापारे तु गजाननं युगभुजं रक्ताङ्गरागं विभुं तुर्ये तु द्विभुजं सिताङ्गरुचिरं सर्वार्थदं सर्वदा विनायकः शिखां पातु परमात्मा परात्परः अतिसुन्दरकायस्तु मस्तकं सुमगोत्कटः ललाटं कश्यपः पातु भ्रूयुगं तु मगोदरः नयने बालचन्द्रस्तु गजास्यत्पोष्टपल्लवौ जिह्वां पातु गणक्रीडः चिबुकं गिरिजासुतः वाचं विनायकः पातु दन्तान् रक्षतु दुर्मुखः श्रवणौ पाशपाणिस्तु नासिकां चिन्तितार्थतः गणेशस्तु मुखं कण्ठं पातु देवो गणञ्जयः स्कन्धौ पातु गजस्कन्दः स्तनौ विघ्नविनाशनः हृदयं गणनाथस्तु हेरम्बो जठरं मगान् धराधरः पातु पार्श्वौ पृष्ठं विघ्नहरः शुभः लिङ्गं गुह्यं सदा पातु वक्रतुण्डो मगाबलः गणक्रीडो जानुजङ्गे ऊरु मङ्गलमूर्तिमान् एकदन्तो मगाबुद्धिः पादौ गुल्पौ सदावतु क्षिप्रप्रसादनो बागु पाणि आशापपूरकः अङ्गुलीचणकान् पातु पद्महस्तोरिरासनः सर्वाङ्गानि मयूरेशो विश्वव्यापी सदावतु अनुक्तमपि यत्स्थानं धूमकेतुः सदावतु। आमोदस्तग्रतः पातु प्रमोदः पृष्ठतोऽवतु। प्राच्यां रक्षतु बुद्धि च आग्नेयां सिद्धिदायकः। दक्षिणस्यामुमापुत्रो नैऋत्यां तु गणेश्वरः। प्रतीच्यां विघ्नहर्त्रां व्यात् वायव्यां गजकर्णकः। कौबेर्यां निधिपप्पायात् ईशान्यामीशनन्दनः। दिवाव्यादेकदन्तस्थो रात्रौ सन्ध्यासु विघ्नकृत्। राक्षसासुरभेताल ग्रहभूतपिशाचतः। पाशाङ्कुशधरः पातु रजःसत्त्वतमस्मृतिः। ज्ञानं धर्मं च लक्ष्मीं च लज्जां कीर्तिं तथा कुलम्। वपुर्धनं च धान्यं च गृहां धारां सुतान् सखीन्। सर्वायुधधरः पौत्रान् मयूरेशोऽवतात् सदा। कपिलो जाविकं पातु गजाश्वान्तिकटावतु। भूर्जपत्रे लिखित्वेदं यः कण्ठे धारयेत् सुधीः। न भयं जायते तस्य यक्षरक्षपिशाचतः। त्रिसन्ध्यं जपते यस्तु वज्रसारतनुर्भवेत्। यात्राकाले पठेत्यस्तु निर्विघ्नेन फलं लभेत्। युद्धकाले पठेत्यस्तु विजयं चाप्नुयात् ध्रुवम्। मारणोच्चाटनाकर्ष सम्भमोगणकर्मणि। सप्तवारं जपेते तद्दिनानामेकविंशतिः। तत्तत्फलमवाप्नोति साधको नात्र संशयः। 21वारं च पठेत्तावद्दिनानि यः। कारागृहगतं सद्यो राज्ञा वन्द्यं न मोचयेत्। राजदर्शनवेलायां पठेतेतत्त्रिवारतः। सराजानं वशं नीत्वा प्रकृतिश्च सभां जयेत्। इदं गणेशकवचं कश्यपेन समीरितं। मुद्गलाय च तेनाथ माण्डव्याय मकर्षये। मह्यं सप्राह कृपया कवचं सर्वसिद्धिदम्। न देयं भक्तिहीनाय देयं श्रद्धावते शुभम्। अनेनास्य कृता रक्षा न बाधास्य भवेत् क्वचित्। राक्षसासुरभेताल दैत्यदानवसम्भवा। इति श्रीगणेशपुराणे उत्तरखण्डे बालक्रीडायां षडशीतितमे अध्याये गणेशकवचं सम्पूर्णम्।